எந்த இடம் அண்ணா அது?
முறிப்பு போனார்.
கோணாவில், அதாவது கிளிநொச்சி மாவட்டம் கோணாவிலில் உள்ள ஒரு வீட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். முறிப்பு என்று சொல்கிறேன். அப்போ நான் இந்த இடத்துக்கு வந்த காரணம், நிறைய பேர் எனக்கு கோல் அடித்து சொன்னது இப்படி பெரிய ஒரு மிகவும் ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்டு இப்படி இருக்கிறாங்க, போயிருக்கா பார்த்து அவைகளுக்கு உங்களால் என்ற உதவியை செய்ய சொல்லி அந்த வகையில் அவரை சந்தித்து அவருக்குரிய பிரச்சனைகளை நாங்கள் கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
பொன்னையா கணேசநாதன்.
பொன்னையா கணேசநாதன். நீங்கள் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள்.
பிரச்சனை என்னன்னு சொன்னான்னு, நான் 1993ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பில்
கொஞ்சம் பெருசாக கதைங்க.
இருந்தேன். இருந்து கடும் துன்பங்கள் துயரங்கள் பட்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இன்றைக்கு தடுப்புலையும் இருந்து 4 வருஷம் ஜெயிலில் இருந்த நான் அண்டாபுரம் களுத்துறை மைசி ஜெயிலில் இருந்து துன்பப்பட்டு வந்து என்னால் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடிய நிலைமையில இல்லை. அதில் எங்களோட அண்ணன் ஒரு ஆள் மாவீரர் மேஜர் தங்கப்பன், தம்பி ஒரு ஆள் போராளி. அப்போ எனக்கு எந்த ஒரு வேலையிலும் செய்யக்கூடிய நிலப்பாடு இல்லை. எனக்கு நாரி வருத்த நாரி படி, இடுப்புலையும் படி, மற்ற கால்லையும் படி, அதால் வேலை செய்யல. அது எனக்கு 2 பிள்ளைகள், ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும். மனுஷி இல்லை, மாத்திரம் இல்லை, செல்லடியில் செத்துட்டா. அப்போ இதால் நான் கஷ்டப்பட்டு இப்படியே திரிகிறேன். எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை என்றதை தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். தாய்மையுடன் எனக்கு ஏதாவது ஒரு கடை ஒன்று போடக்கூடிய மாதிரி, இல்லாட்டி ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடிய உதவி ஒன்று செய்ய சொல்லி கேட்குறேன். எனக்கு அம்மா இல்லை, அப்பாவும் இல்லை, சகோதரங்கள் இருக்குது, சகோதரங்களும் என்னை கவனிக்கிறே இல்லை. இப்படி நான் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் ஏதாவது உதவியை செய்யும் என்றக்காண்டி நான் கேட்டு உங்கள்கிட்ட கேட்குறேன். அண்ணன் இருந்தால் நாங்கள் இப்படி கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இல்லை, அண்ணையும் இல்லை, இவங்களை பார்க்குற ஒரு இல்லை. அதுக்காண்டி தான் நான் கவலைப்படுறேன். எனக்கு ஏதாவது உங்களால் இயன்ற உதவியை எனக்கு செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் கடைசி வரை என் சண்டையெல்லாம் நின்று கடைசியாக என்னை வந்து பிடிச்சவங்க முள்ளி வாய்க்காலில் பிடிச்சி தான் ஜெயிலில் போட்டு இந்த துன்பப்பட்டு வந்து இப்படி இருக்கேன். இதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேட்குறது இதாக கேட்குறேன் தாயோட.
நீங்கள் வந்து எத்தனையாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைஞ்ச நீங்கள்?
1993ஆம் ஆண்டு சேர்ந்தேன் நான்.
1993ஆம் ஆண்டு. உங்களுடைய பேர்?
இயக்க பேர் வந்து இசையாளன்.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் உங்களோட குடும்பம் எத்தனை பேர் இருக்கிறீங்க இப்போ?
இப்போ நான் ரெண்டு பிள்ளைகள் தான் இருக்குது. இல்லை, ஓ ஓ ஓ படிக்க
2 பிள்ளைகள் படிக்கணுமா? ஆ
படியன் படிச்சு இந்த பொம்பளை பிள்ளை படிச்சு கொண்டு இருக்கிறா.
ஆ. எத்தனை வயசு?
அவளுக்கு இப்போ 18.
ஒரு அளவு 18 வயது.
ஓ படியனுக்கு வந்து 21 வயசு.
மற்றவருக்கு 21. ஆ. இப்போ நீங்கள் வந்து தடுப்பில் எல்லாம் இருந்து தான் இங்கே வந்தீங்களா?
ஓ களுத்துறை அண்டாபுரம் மேசின் எல்லா ஜெயிலில் இருந்தால் வந்தேன். முதல் முறுக்க நம்ம 96ஆம் ஆண்டு 96 2ஆம் மாதம் 12ஆம் தேதி என்ன கொடியான் கச்சா ரோட்டில் வச்சு பிடிச்சவங்க ஃபீல்ட்பேக் டீம்.
இது
அப்போ என்னட்ட கிர்னெட் பிஸ்டலோட என்ன ரவுண்டப் பண்ணி பாக்ஸ் பண்ணி காட்டி கொடுத்து பிடிச்சவங்க. அப்போ அதில் நான் ஜெயிலில் முதல்ல ஒரு 3 வருஷம் இருந்தேன். இப்போ திருப்ப வந்து இந்தியா வரை சொல்லி இப்போ இந்த பீமண்ணியோட நின்றேன். ஜால்சிலும் பழையனிக்கார் பீமண்ணியோட நின்றான். இப்போ இந்த தீவண்ணியோட கடைசியாக நின்று சண்டைக்கு நின்றேன்.
இது இப்போ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க?
இப்போ நான் கூலி வேலையை தான் போகிறேன். அது என்னாலே இல்லை, இந்த விளைப்புகள் வருது. பெரும் வேலை செய்ய மாட்டேன், நார்மலான வேலையை தான் செய்வேன்.
காயப்பட்டனீங்களா?
காயப்பட்டாங்க கொஞ்சம் படி
இப்போ என்ன மாதிரியான ஒரு இப்போ எங்கண்ட புலம்பெயர் உறவுகளோ அல்லது இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளோ உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று செய்யணும் என்று நினைச்சனீங்கன்னா என்ன விதமான உதவி திட்டம் உங்களுக்கு தேவை?
எனக்கு ஏதாவது ஒரு இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஒரு கடை, நார்மலாக அந்த பெரும் இதுன்னு இல்லை, ஒரு நார்மல் கடை செய்யக்கூடிய மாதிரி எனக்கு உதவி ஒன்று செய்தால் சரி.
காணி எல்லாம் இருக்குதா? கடை போடக்கூடிய மாதிரி காணி எல்லாம் இருக்குதா?
காணி இல்லை எனக்கு இருக்கு.
காணி இல்லைன்னு. அப்போ எங்கே கடை போடுவீங்க?
கடை போகணும், இந்த முறிப்பெல்லாம் போகணும். மகள் எங்கட அக்கா இந்த மகள் இருக்கு, அதை அதெல்லாம் போகணும்.
அதான் என்ன இப்போ காணி தருவீனா? அப்போ அந்த நீங்கள் வந்து கடை போடக்கூடிய அளவுக்கு காணி இருக்குது.
ஆ
ஆனால் உங்கள்கிட்ட வந்து அந்த கடையை போடுறதுக்குரிய இதுகள் இல்லை.
அது இது இல்லை இல்லையோ.
வேறு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
அவர் என்ன சொல்கிறது, இதைத்தான் நான் சொல்கிறேன். இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. எங்களை கொண்டு உரிமை கிடைக்கும் கொண்டு பார்த்தோம், அதுவும் இல்லை. நாங்கள் இப்படியே ஆனால் அதையே திரியிறோம். அதான் பிரச்சனை. தலைவர் இருந்தால் நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை எங்களுக்கு வராது. நான் இன்றைக்கு சொல்லி எவ்வளோ பேர் எங்களை பற்றி கதைச்சா நான் விட்டு கொடுக்குறேன் இல்லை. அப்படி நாங்கள் இறக்கமாக இருந்தார்கள். இன்றைக்கி நாங்கள் இப்படி திரியிற விட்டால் தான் எங்களுக்கு ஒரு இதாக கிடக்கு. ரெண்டாவது நான் சொல்கிறேன், எங்களோட அண்ணன் இருந்தால் நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வராது எங்களுக்கு. இன்றைக்கு அதான் நாங்கள் ஆ
அழாதீங்க, அது உண்மைதான். அது யாருமே ஏற்றுக்கொள்ள இதில் இல்லை.
ஆ
அது உண்மை விஷயம்.
ஆ ஆ இதைத்தான் சொல்கிறேன் நாங்கள். இப்போ என்ன போல எவ்வளோ போராளிகள், பழைய போராளிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது ஒன்றும் வழிகாட்டாமல் ஒழிச்சு கொண்டு திரியிறாங்க. அப்போ அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கும் இவருடைய ஒன்றுக்கும் நான் போகிறேன், எந்த ஒரு உதவிக்கும் நான் போகிறேன். அப்போ அதால் பேர் தெரியுது. இன்றைக்கு நீங்கள் சந்திச்சாக்காண்டு தான் நான் உங்களோட இப்படி ஒரு நான் உங்களை இந்த மனதுக்கு உள்ளதை நான் உங்களை வெளிப்படுத்துகிறேன். இதுதான் பிரச்சனை.
இப்போ இந்த நீங்கள் இருக்கிற இடம் எதாண்டு தெளிவாக எனக்கு இருக்கா சொல்லுவீங்களா? பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் உறவுகளுக்கு தெரியக்கூடிய மாதிரி சொல்லுங்கள்.
ஆ ஆ ஆ இந்த முறிப்பு தோப்பு
சரியான அட்ரஸ் இருக்கா சொல்லுங்கள்.
அட்ரஸ் கிளிநொச்சி முறிப்பு பெரியோன் வீடு ரெண்டு கேட்ட பேர்.
முறிப்பு கிளிநொச்சி முறிப்பு பெரிய
முறிப்பு பெரியோன் வீடு.
கிளிநொச்சி முறிப்பு.
ஆ
உங்களோட முழு பேர் என்னது?
பொன்னையா கணேசனாங்க.
பொன்னையா கணேசநாதன்.
ஆ
இப்போ உங்களுக்கு அரசாங்கத்தால் எந்த உதவி திட்டமும் கிடைக்க இல்லையா?
இல்லை ஒன்றும் நான் ஒன்றும் போவோம் இல்லை, ஒரு இடம் வேண்டாம் இல்லை. இவ்வளோ காலமே நான் கொண்டு எந்த ஒரு உதவியும் செய்ய இல்லை. போவோம்.
இப்போ இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அதுக்கும் ஒன்றும் தெரியல.
அது ஒன்றும் ஒன்றும் இல்லை.
உண்மையிலேயே இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க இந்த உறவுகள் என்னென்னு சொன்னால் நான் எப்போவோ சொல்லணுமென்று நினச்சேன் நான். இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கரைச்சி பிரதேச நினைக்க கரைச்சி பிரதேச சபை, அந்த கரைச்சி பிரதேச சபையில் வந்து அக்கரையான் அரவாசி உள்ளடங்கும். அந்த அக்கரையான் மற்றும் கந்தபுரம், அந்த கோணாவில் மற்றது நல்ல இதுகள் முக்கொம்பன் அந்த பகுதிகளில் வந்து எந்த உறவுகளுமே இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு உதவி செய்யலை. தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு உறவுகள் அனைவருக்கும் நான் ஒன்றே ஒன்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த நிறைய பேர் வந்து எல்லாரும் நினைக்காதீங்க, நிறைய பேர் வந்து இந்த டவுனுகள்லையும் பெரிய பெரிய இடங்கள்லையும் இருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் உதவி போயிருக்குது. மற்றது வந்து இந்த யூடியூபர் கூட இந்த பெரிய யூடியூபர்மார் தாங்க அந்த வீடியோ எப்படி வரும் தான் நிறைய பேர் உதவி செய்திருக்கிறீங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஐஸ்கிரீம் குடிக்கிற காசுக்கானும் இங்கே ஒரு வீட்டை சாப்பாட்டுக்கு, அதனால் தயவு செய்து நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். இந்த நிறைய இடங்கள்ல, அதாவது அக்கரையான் முக்கொம்பன் சைட், கந்தபுரம் அந்த இதுகளில் வந்து இந்த யாருமே இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு உதவி செய்யுங்கன்னு எவருமே வந்து உதவி செய்யலை. முக்கிய காரணம் என்னென்னு சொன்னால் அது டவுன் பகுதி இல்லை, அது வந்து எங்கண்ட மக்கள் இருக்கிறது, அதாவது இந்த பெரிய டவுனாக இல்லாமல் சும்மா நார்மல் இடம்தான். அந்த காரணத்துக்காக என்னவோ தெரியல, அவைகளுக்கான உதவி திட்டங்கள் வந்து சேரவே இல்லை. தயவு செய்து நான் உங்களை கேட்குறேன், அந்த உதவி செய்கிற மக்களும் மற்றும் இப்போ நான் சொல்லி நீங்கள் உதவி செய்யக்கூடிய அந்த உறவுகளும் பெரிய டவுன் வீடியோ பெருசாக வரும் அது அப்படியே எதுவுமே நினைக்காமலுக்கு உங்களால் இயன்ற உதவியை இந்த மக்களுக்கு செய்யுங்க. நிறைய பேர் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் இந்த இடத்துல தான் அந்த மழை டைமில் இருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன். நான் மல்லாவியில் இருந்தும் மல்லாவி மக்களுக்கு உதவி செய்த நான் நிறைய பேர் உதவி செய்த நீங்கள் வெளிநாட்டு உறவுகளும் உதவி செய்த நீங்கள் புலம்பெயர் மக்களும் அதே மாதிரி இங்கே உள்ள மக்களுக்கும் உதவி செய்யணுமென்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே இருக்கிறேன். தயவு செய்து உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அதே மாதிரி இவர் ஒரு முன்னாள் போராளி. இவருக்கு வந்து முள்ளிவாய்க்காலில் மனைவி யுத்தத்தால் இறந்துட்டா. 2 பிள்ளைகளோட இவர் முகாமுக்கு போய் அதிலிருந்து இவரை தடுப்புக்கு கூட்டிக் கொண்டு போய் தடுப்பில் 2 வருஷமாக இருந்த நீங்கள் 2 வருஷம் அவருக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு மறுபடியும் அவற்றை குடும்பத்தோடு, அதாவது அவற்றை பிள்ளைகளோட இவரை இணைச்சிருக்கணும். இப்போ வந்து அவருக்கு இடுப்புலையும் கால் எல்லா இடத்துலையும் காயம் இருக்குது. அதனால் இவருக்கு வந்து அந்த கூலி வேலை கஷ்டப்பட்டு செய்ய இயலாது.
தலையில்
தலையிலையும் காயம் இருக்குது. அதனால் வெயிலில் நின்று
வேலை செய்ய ப்ளீஸ்.
எனக்குமே தலையில் காயம் இருக்குது. அதனால் வெயிலில் நின்று இவருக்கு வேலை செய்ய இயலாது. அவர் எப்படி கஷ்டப்படுவாருன்றது எனக்கும் தெரியும். தயவு செய்து அந்த நல்லுள்ளங்களை நான் கேட்குறேன். இப்படிப்பட்ட ஒரு வறுமை கோட்டில் இருக்கிற மக்கள், அதாவது இந்த பின்தங்கிய கிராமங்களில் இருக்கிற எமது முன்னாள் போராளிகள், மற்றது கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் கட்டாயம். பெரிய பெரிய இந்த டவுனுகள்லையும் அதுலேயும் இதுலேயும் நிறைய பேர் உதவி செய்கிறீங்க. இந்தியாவில் பக்கம் ஒருத்தருமே இன்னும் உதவி செய்ய இல்லை. தயவு செய்து நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், எனக்காக இல்லை, எங்கண்ட மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் கேட்குறேன். இப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கட்டாயம் உதவி செய்து அவர்களை முன்னுக்கு கொண்டு வரணும். இவர்களோட சிரிப்பில் தான் எங்களோட ஒரு சந்தோஷம் இருக்குது. அதனால் என்னால் இயன்ற உதவியை நான் இவைகளுக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களால் இயன்ற உதவியை எங்கண்ட மக்களுக்கு செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதான் இவற்றை வீடு.
தயவுசெய்து இவருக்கு உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் தயவு செய்து என்னோட தொடர்பு கொண்டு இவருக்கு செய்ய வேண்டிய ஏதாவது உதவி திட்டம் இருந்தால் உங்களால் முடிஞ்சால் இவருக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கோல் எடுங்க, நான் இந்த நம்பர் போட்டிருக்கிறேன். இவரோட நீங்கள் தொடர்பு கொள்ளணுமெண்டா நான் நேராக போய் இவரோட தொடர்பு உங்களை தொடர்பு கொள்ள வைக்கிறேன். அதுக்கு பிறகு நீங்களே இவருக்கு உங்களால் இயன்ற உதவி ஏதாவது செய்ய முடியுமாக இருந்தால் இவருக்கு ஏதாவது உதவி செய்து கொடுங்க. இவரும் இவற்றை பிள்ளைகள சிரிப்புலையும் நாங்கள் எல்லாரும் ஒரு சந்தோஷம் அடைவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு செய்கிறேன். தயவு செய்து இவருக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்து கொடுங்க. வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு ஏதாவது இல்லை, எனக்கு இதுதான் கவலை உண்டு, வேறு ஒரு இதுவும் இல்லை. இவ்வளோ காலம் யுத்தம் முடிஞ்சு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பங்களில் திரிகிறோம்.
சரி சார்.
இவ்வளோ துன்பப்பட்டு இந்த யுத்தம் முடிஞ்சு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் திரிகிறோம். எங்களுக்கு எந்த ஒரு பிரியோசனம் செய்கிற பெரிய பேருமே எங்களை கவனிப்பது யாருமே இல்லை எங்களுக்கு. அதுதான் பிரச்சனை. நான் யார்கிட்டையும் போகிறதும் இல்லை. நான் வெஞ்ச வாடும் என்னால் இயன்ற வேலையை செய்வேன். மற்றபடி கடும் வெயில்கள் வெளியே நான் வேலை செய்ய மாட்டேன். நான் தலையிலெல்லாம் காயம். அதுதான் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவி, கடை ஒன்று போடக்கூடிய மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்து தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் இருந்தால் நாங்கள் அப்படி கஷ்டப்படணும் இல்லை. அண்ணன் எங்களை விட மாட்டார். அண்ணன் இல்லாத நாங்கள் இன்னும் துன்பப்பட்டு துயரப்பட்டு ரோட்டை அனாதையாக திரிஞ்சு கொண்டு இருக்கின்றோம். இதைத்தான் நாங்கள் கூட கேட்குறோம். எங்களோட தலைவர் இருந்தால் நாங்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எங்களை எல்லாம் நிம்மதியாக எங்களை வச்சு பார்த்தவர். அதால் அன்றே கஷ்டப்படுறோம் நாங்கள். அதுக்காண்டி தான் நான் உங்களை கேட்டுக்கொண்டுட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. உங்களால் இயன்ற உதவியை எனக்கு செய்யுங்க. நான் உங்கள் எங்கள் பிள்ளைகளையும் வளர்க்கணும் தான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அண்ணாட வீடு தான் இது, பாருங்க. இதை நான் நினைக்கிறேன் அவற்றை கிச்சன் என்று நினைக்கிறேன். அதான் அவற்றை வீடு. உண்மையிலேயே நாங்கள் எவ்வளவோ பேருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க, இல்லாண்டு இல்லை. ஆனால் ஒரு உண்மையான கஷ்டப்பட்ட ஒரு வறுமை கோட்டுக்கு இருக்கிற எங்கண்ட உறவுகளுக்கு சரியாக உதவி திட்டங்கள் போய் சேருதில்லைன்றது எனக்கு வடிவாக தெரியும். உங்களை நான் திருப்பி திருப்பி நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன். உங்களால் இயன்ற உதவியை இப்படிப்பட்ட அந்த அதாவது இந்த சிட்டி, அதாவது கிராமப்புறங்களில், சிட்டியில் இல்லாமல் கிராமப்புறங்களில் இருக்கிற எங்கண்ட மக்களை தேடி யாருமே வாரதில்லை. வாரது ஃபுல்லாக நல்ல ஹைப்பையான இடங்கள், அந்த அப்படிப்பட்ட இடங்களில் வீடியோ எடுத்து போட்டு அவைகளுக்கு உதவி திட்டங்களை, அவைகளுக்கு அந்த காசு உள்ளாக்களுக்கும் திருப்பி திருப்பி உதவி திட்டங்கள் செய்கிறாங்க. ஆனால் அந்த பின்தங்கிய பாழடைஞ்ச ஒரு கிராமங்களுக்கு வந்து யாருமே உதவி திட்டம் செய்ய முன் வாரதில்லை. இந்த அவரும் கோழி வளர்க்குறாருன்னு நினைக்கிறேன். இந்த இப்படி தான் கோழி வளர்க்குறார் பாருங்க. பார்க்கவே எனக்கே ஒரு ஒரு மனசுக்கு பெரிய ஒரு தாக்கமாக இருக்குது. தயவுசெய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற நல்லுள்ளங்கள் உங்களை தான் நான் திருப்பியும் நானே கேட்குறேன். இப்படிப்பட்ட உறவுகளுக்கு உங்கள்ட ஒரு ஐஸ்கிரீம் குடிக்கிற, வெளிநாட்டில் ஐஸ்கிரீம் குடிக்கிற காசு காணும் இவைகள சாப்பாட்டுக்கு, அப்படிப்பட்ட உங்களை நான் கேட்குறேன். வேறு தொடர்புகள் உங்களுக்கு தேவைண்டா நான் உடனடியாக உங்களுக்கு நேரடியாகவே எடுத்து தாரேன். இப்படிப்பட்ட மக்களோட கதைச்சு உரையாடி அவர்களுக்குரிய ஒரு உதவி திட்டங்களை நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் இப்போ இந்த அண்ணா ரோட்டில் நான் போய்கொண்டிருக்கேன். சும்மா கேய்ச்சி கொண்டு வந்தேன்னா ஒரு புது இடம், இது கோணாவில். கோணாவில்ன்றது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். கிளிநொச்சியில் இருக்குது, கந்தபுரம் கோணாவில். அப்போ அந்த இடத்துக்கு வந்த இடத்துல சும்மா காய்ச்சி கொண்டு வந்த வாக்கில் தான் அவர் அளவழிக்கிட்டார். நான் இப்படி முன்னாள் போராளி, நாங்கள் சும்மா காய்ச்சி கொண்டிருந்தோம், இயக்கத்தில் கதை காய்ச்சி கொண்டிருந்தோம் போராளிகள்ற. அப்போ அந்த நேரம்தான் அவர் சொன்னவர், இப்படி இப்படி தான் பிரச்சனை, நானும் முன்னாள் போராளி தான், என் மனுஷியும் முள்ளிவாய்க்காலில் யுத்தத்தால் இறந்துட்டுது, நான் ரெண்டு பிள்ளைகளோட இவ்வளோ கஷ்டப்படுறேன். ஆனால் உதவி என்ற இதுக்கு எத்தனையோ பேர் எங்கண்ட போராளிகள் தளபதிமார் அப்படி எல்லாருமே வெளிநாடு அங்கஞ்சாண்டு போனவங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆக்களை பார்க்குறது இப்போ ஒரு தரம் இல்லை. எங்கண்ட தலைவர் இருந்திருந்தால் நாங்கள் இப்படி இருந்திருக்க மாட்டோம். அவர் எங்களை இப்படி விட்டிருக்கவும் மாட்டார். ஏதோ ஒரு விதத்தில் எங்களை முன்னுக்கு கொண்டு வந்திருப்பாருண்டு பெரிய கவலைப்பட்டவர். அந்த ஒன்றுக்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புகிறேன். தயவுசெய்து இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லுள்ளங்கள் உங்களால் இயன்ற உதவிகளை இந்த அண்ணாக்கு செய்து அவரையும் அவற்றை பிள்ளைகள் படிக்கிற ஒரு பிள்ளை படித்து கொண்டிருக்குதாம், மற்ற ஒரு ஆம்பளை பிரியன் இருக்குதாம். அவையில் அவையோட முகத்தில் ஒரு சந்தோஷமான சிரிப்போட புன்னகையோட பார்க்கணுமென்ற ஆசையில் இருக்கிறோம். இனி உங்களோட கையில் தான் இருக்குது. சரி, இதோட நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அவர்கிட்ட ஃப்ரெண்டும் ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க, அவருக்கும் காலம் இல்லை. இப்படித்தான் இங்கே நிறைய பேர் இருக்கணும். ஆனால் இவையில வந்து சந்திச்சு கதைச்சு அப்படி எந்த ஒரு நபரும் முன்னுக்கு வார இல்லை. காரணம் என்னென்னா, இது ஒரு பின்தங்கிய ஒரு கிராமப்புறம்ன்றனால ஒரு தரமே வந்து இவையில சந்தித்து இவைகளுக்குரிய பிரச்சனை என்ன, இவையில் என்ன செய்தால் இப்படி சந்தோஷமாக இருப்பினம் என்று மற்ற ஆட்களுக்கு சொல்கிறது கூட ஒரு தரம் இல்லை. கிணறு ஒன்று இருக்குது, கட்டை இல்லை போல். இதை தான் பாவிச்சு கொண்டிருக்கணும். சரி, நன்றி நல்லுள்ள உறவுகளே. நானும் இந்த இடத்துல இருந்து வேறு ஒரு இடத்துக்கு வலிக்கிடணும். நானும் அங்கே அலைஞ்சால போய் ஏதாவது உழைச்சாதான் எனக்கும் சாப்பாடு. அதனால் இதோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களால் இயன்ற உதவியை இந்த அண்ணாவுக்கு செய்வீங்கன்ற நம்பிக்கையில் நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். தயவு செய்து உங்களால் இந்த பெரிய அளவான உதவிகள் ஒன்றும் தேவையில்லை. உங்களால் இயன்ற உதவி ஏதோ அந்த உதவியை செய்வீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். தயவு செய்து இவருக்குரிய ஏதாவது உங்களால் இயன்ற உதவிகள் இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நான் அவற்றை நேரடியாக போய் அவரோட உங்களை நான் உரையாடி உங்களை அவரோட சம்மந்தப்படுத்துகிறேன். அவருக்குரிய உதவியை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.